ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க் நிஃப்டியில் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இங்கேருந்து நல்லா கீழே வந்துட்டு இருக்குது. அகைன் ரீடெஸ்ட் எடுத்து திருப்பியும் இங்கே வந்திருக்கு. மார்க்கெட் நாளைக்கு இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆகி இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் இதை ரீடெஸ்ட் எடுத்து அகைன் கீழே வர சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் இது வரலைன்னா மார்க்கெட் இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா கால் சைடு போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. ஸோ அதை பிரேக் பண்ணாத வரையும் கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இதை பிரேக் அவுட் பண்ணாமல் மார்க்கெட் மேலே போகாது. இதை ரீடெஸ்ட் எடுத்து அகைன் கீழே வரத்துக்கு தான் சான்சஸ் அதிகம் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து தொடர்ச்சியாக கீழே தான் வந்துட்டு இருக்குது. ஒரு இன்றைக்கி மட்டும், இன்றைக்கும் நேற்றுக்கும் மட்டும் கொஞ்சம் லைட்டாக மேலே வந்துட்டு திருப்பியும் கீழே தான் போவாங்க. ஏன்னா மார்க்கெட்டு ஒரேடியாக மேலே போயிட்டே இருக்காது. ஏன்னா கண்டினியூட்டாக மேலே போனதால் மார்க்கெட் ஒரு சின்ன ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலே மூவ் அவுட் ஆகும். ஸோ மார்க்கெட்டை நாளைக்கு வெயிட் பண்ணி எடுங்க. இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் கால் சைடில் ட்ரை பண்ணுங்கள். அதை பிரேக் அவுட் பண்ணாத வரையும் புட் சைடுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Okay friends, thank you and watch and subscribe to our channel. Thank you, bye.